திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வைகாசி விசாக திருநாள் கோலாகலமாக நடைபெற்று வரும் நிலையில் கடலில் புனித நீராடி பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருள்குமார், வைகாசி விசாக தினத்தை ஒட்டி தற்பொழுது கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் பக்தர்களுக்கு எந்த அளவிற்கு செலுத்தப்பட்டு வருகிறது? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் பிரபாவதி. அதாவது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்களில் வந்து இந்த வைச வைகாசி திருவிழா ஒன்று உள்ளது. இந்த வைகாசி திருவிழா வந்து பதிமூணாம் தேதி தொடர்ந்து தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விழாவின் நிறைவு நாளான இன்று வந்து முருகப்பெருமான் வந்து ஜென்ம நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் என்று, அதனால் இன்று வைகாசி விசாக திருவிழாவின் இந்த விசாக நட்சத்திரத்துல வந்து முருகனை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாக கருதப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இன்று வைகாசி விசாக திருவிழாவை இன்று முன்னிட்டு வந்து இன்று அதிகாலை கோவில் நடை வந்து ஒரு மணிக்கு திறக்கப்பட்டது. ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும், இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும், அதைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்று மற்ற கால பூஜைகள் வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. காலை ஒன்பது மணிக்கு மூலவருக்கு உச்சிகால அபிஷேகமும் சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. இன்று மாலை நான்கு மணிக்கு சாயரட்ச தீபாராதனை நடக்கிறது. பின்னர் சுவாமி ஜெயந்திநாதர் வந்து வசந்த மண்டபத்தில் எழுந்திருக்கிறார். அங்கு முனிகுமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த வைகாசி விசாகத்தை முன்னிட்டு கோவிலுக்கு தமிழகத்தில் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து பாத யாத்திரையாகவும் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் இங்கே வந்திருந்த பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வைகாசி திருநாளை முன்னிட்டு வந்து இன்று ஒரு நாள் மட்டும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வைகாசி விசாகத்தை முன்னிட்டு வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் கடற்கரை பகுதியில் வந்து தீயணைப்புத் துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து பக்தர்கள் வந்திருந்ததால் வந்து போதிய வாகன நிறுத்துமிடம் இல்லாததால் வந்து திருச்செந்தூர் நகர் பகுதியில் ஆங்காங்கே வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் உள்ளூர் மக்கள் வந்து அவசர தேவைகள் கூட வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்த நிலையில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாததால் இல்லை என பக்தர்கள் தொடர்ந்து குற்றம் வருகின்றார்கள். வைகாசி விசாகத்தில் வந்து விரதம் இருந்து பக்தர்கள் வந்து தங்கள் விரதத்தை நிறைவு செய்வதற்கு இன்று கோவில் வளாக நாளை கோவில் வளாகத்தில் அசைவ உணவு சமைத்து உண்பது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கோவில் வளாகத்தில் அசைவ உணவுகளை சமைக்க கோவில் நிர்வாகம் தரப்பில் நேற்று தடை விதிக்கப்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அதிகாலை முதலேயே நீண்ட வரிசையில் சுமார் ஆறு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. அதாவது கோயில வரும் வரக்கூடிய பக்தர்கள் வந்து கடல்ல புனித நீராடி நாளைக்கிணத்தில் தீர்த்தத்தில் புனித நீராடி பின்னரே சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஆனால் இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்ததால் வந்து நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடுவதற்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை பக்தர்கள் காத்திருந்து வருகின்றனர். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி அருள்குமார்.